Nee Naan Kaadhal சீரியல்ல ஒரு பக்கம் abi raghav இவங்க ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா சண்டை போட்டுக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. இன்னொரு ப்ரோமோவில் ரெண்டு பேருக்கு இடையே ரொமான்ஸ் உருவாகிருக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. இதுக்கு நடுப்புற நம்ம அபியோட காதலி மது வேறையா ரீ என்ட்ரி அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதே தெரியல. இங்க நம்ம ராகவுக்கு முழு உண்மையும் தெரியாம abi மேல தப்பு இருக்கு அப்படின்னு நம்பிக்கிட்டு இருக்கிறாப்ல. ஆனா ராகவுக்கு என்னென்ன உண்மைலாம் தெரியும் அப்படிங்கிறது நம்ம அபிக்கு தெரியல. ஸோ raghav கிட்ட முரளியை பத்தி சொல்லாம இன்னும் மறைச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. raghav கிட்ட இப்ப உண்மையை சொன்னா ஏதாச்சும் முரளியை பண்ணிடுவாரு அப்படின்னு அவங்க மறைச்சிருக்கிறாங்க. இப்ப ராகவுக்கு வந்து முரளி விஷயம் ஏற்கனவே தெரியும் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா abi வந்து பாத்தீங்கன்னா ஈஸியா raghav கிட்ட எல்லா உண்மையும் சொல்றதுக்கு யூஸ் ஆகும். ஆனா அது எதுவுமே தெரியாம இப்ப எல்லாரும் ஒரு முக்கோண டைப்ல போய்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ எப்ப உண்மைலாம் தெரிய வரப்போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.